திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அய்யலூர் மலை கிராம பகுதிகளுக்கு சுமார் 4 கோடி மதிப்பீட்டில் மாவட்ட ஊரக உள்ளாட்சித்துறை சார்பில் அடிக்கல் நாட்டு விழா காந்திராஜன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. அய்யலூரில் இருந்து புத்தூர் செல்லும் சாலையில் கொன்னையம்பட்டி மலை கிராமத்திற்கு 1.25 கோடி மதிப்பீட்டிலும், அதே பகுதியில் கெங்கையூர் கிராமத்திற்கு 1 கோடி மதிப்பீட்டிலும், அய்யலூர் கஸ்பா பகுதியில் ஏற்கனவே இருந்த தரைப்பாலம் பழுதடைந்து விட்டதால் அதனை அகற்றிவிட்டு புதியதாக சுமார் 1.5 கோடிக்கு மேலான தொகையில் பாலம் கட்டுமான பணிக்கும் இன்று அடிக்கல் நாட்டு விழா நடந்தது. இந்த 3 பகுதிக்கும் சேர்த்து சுமார் 4 கோடி மதிப்பீட்டில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். காந்தி ராஜன் எம்எல்ஏ தலைமையில் அடிக்கல் நாட்டி பாலம் கட்டும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த பால பணிகள் அனைத்தும் 6 மாத காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டுவிடும் என்று காந்தி ராஜன் தெரிவித்தார். இவ்விழாவிற்கு காந்தி ராஜன் எம்எல்ஏ தலைமை தாங்கினார். வடமதுரை பேரூர் செயலாளர் மெடிக்கல் எஸ். கணேசன் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் அய்யலூர் பேரூர் செயலாளர் கருப்பண்ணன், வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், வடமதுரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி மற்றும் கழக நிர்வாகிகளான அய்யலூர் பேரூர் கழக 15 வார்டு உறுப்பினர்களும் கிளைக்கழக நிர்வாகிகளும் கட்சித் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். அதேபோன்று அப்பகுதி மக்கள் கூறுகையில், இதுவரையில் எங்கள் ஊருக்கு எவ்வித போக்குவரத்து வசதியும் இல்லாமல் இருந்து வந்தது. கடந்த 60 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது எங்கள் பகுதிக்கு சாலை வசதி மேம்படுத்துவது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஆகவே எங்களது ஊர் பொதுமக்களின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் காந்தி ராஜன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்று மகிழ்ச்சி பொங்க கூறினர்.
போது இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல விளையாண்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. திடீர்னு ஓடையில் மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, எத்தனை ஊர்களில் அந்த மாதிரி குழந்தைகள் வந்து அடிச்சுட்டு போயிடுது, அது செத்து போயிடுறாங்க. அந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. இப்போ பாலத்தை போட்டால் அவங்க ஊருக்கு கொன்னையம்பட்டிக்கு எந்த பிரச்சனையும் இனிமேல் வராது. அதனால தான் 1.25 கோடி. இப்போ சாதாரணமாக ஏதோ 30 லட்ச ரூபாயிலையும் செய்யலாம், 40 லட்ச ரூபாயிலையும் செஞ்சு முடிச்சிருக்கலாம். ஆனால் 1.25 கோடின்னு சொன்னால் பாலம் எவ்வளோ அகலமாக நல்லா போடுறோம்னு பார்த்துக்குங்க. அதே போல் ரோடு வந்து தார் ரோடு எப்படி போடுறோம்னு அதை நீங்கள் பாருங்கள். வேலை முடிஞ்ச முன்னாடி தெரியும். இதை வேலை செய்ய வந்து முடிக்க வேண்டிய காலம் சரி. எவ்வளோ நாள் டைமு? கம்ப்ளீஷன் டைம் 3 மாதமா 6 மாதமா? 6 மாதம். இப்போ வேலையை ஆரம்பித்து இப்போ இதுலேருந்து 6 மாதத்துக்குள்ள, இப்போ வந்து மாதம் என்ன, மே மாதத்தை விட்டுருங்க, June, July, August, September, October, November. November மாதம் தீபாவளிக்கு முன்னாடி உங்களுக்கு பாலம் ஓப்பன் பண்ணிடுவோம். கண்டிப்பாக ஓப்பன் பண்ணணும், டிலே பண்ணக்கூடாது. எங்கே செய்து இருந்திருக்காரு? சரி, அவர் அடுத்த பாலத்துக்கு போயிட்டு இன்றைக்கி 3 பாலம் அயலூர் டவுன் பஞ்சாயத்துல 3 பாலம் ஓப்பன் பண்ணுறோமா. 3 பாலத்துக்கு இந்த மாதிரி ரொம்ப காலமாக இல்லாததுக்கு 3 பாலம் போடுறோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கோடி ரூபாய் செலவில் நம்ம அயலூர் டவுன் பஞ்சாயத்துக்கு மட்டும் நம்ம இன்னைக்கு வந்து பூஜை போடுறோம்.